Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இது அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சி. நம்மோடு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் திரு கோவை சத்யன் இணைந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
மிகப்பெரிய சவால்களுக்கு மத்தியில கிட்டத்தட்ட செந்தில் பாலாஜி முன்னாள் அமைச்சர் வெளியில வந்திருக்காரு. மிசால கூட இந்த மாதிரியான கொடுமைகளை பாத்திராத விஷயங்களை மீறி வந்திருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
இந்த மாதிரி ஒரு ஒப்பீடு வந்து ஏற்புடையதாக இருக்குமான்னு தெரியல. எமர்ஜென்சிங்கிறது வந்து ஒரு ஜனநாயகத்துக்கு மீது தொடுக்கப்பட்ட ஒரு வன்முறை. அதையும் ஒரு செந்தில் பாலாஜியும் ஒப்பிடுவது வந்து ஏற்புடையதாக இருக்குமான்னு தெரியல. ஊழல் கரை படிந்து அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து சாட்சியை கலைத்து சட்டத்துக்கு புறம்பாக பண பரிமாற்றம் அப்படிங்கிற வழக்கில் உள்ளே போனவர் அவர். அதில் தான் இருக்கார் அவர். அவரையும் போய் எமர்ஜென்சி பீரியடில் ஜெயிலுக்கு போனவங்களை ஒப்பிடுது வந்து எமர்ஜென்சிக்காக தியாகங்களை செய்தவங்களை வந்து கேவலப்படுத்துறதுக்காக
பட் இங்கேயும் ஒரு மத்திய அரசு இந்த மாதிரி எந்த சாட்சியங்கள் சாட்சியங்கள் இருந்தால் இதுக்கு முன்னாடி ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாங்கல்ல, ப்ராப்பரான சாட்சியங்கள் இல்லாதனால தான் அவர் இப்போ பெயில் கொடுத்துருக்காங்க.
இல்லை. அது அதெல்லாம் அதெல்லாம் சாட்சியங்களால் இல்லைங்கிறது இல்லை. இந்த திமுக பாஜகவோட கள்ள உறவு கூட்டணி அவங்களோட வேலையை ஆரம்பிச்சிருக்கு. அதோட வெளிப்படையான முதல் அறிகுறி இது. udhayanithi அரியணை ஏறும் காலம் நெருங்கிட்டு இருக்கு. நிதி கேட்குறேன்னு ஒரு சாப்பு சாக்கு போக்கு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து டெல்லிக்கு போயிருக்காரு மோடியை பார்க்கறக்கு ஸ்டாலின். இவர் ஜாமீன். இது வந்து புள்ளிகளை இணைக்கிறது வந்து ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. முதல் ரெண்டு டேர்ம், டேர்ம் ஒன் மோடியோட என்டிஏ, டேர்ம் டூ என்டிஏ, தனிப்பெரும்பான்மை அப்படிங்கும்போது அவங்களுக்கு இருந்த காட்டின வேகமும் விவேகமும் டேர்ம் த்ரீல தனிப்பெரும்பான்மை இல்லைன்னு உடனே அதே டேர்ம் டூவில் தொடுத்த வழக்குகள் அனைத்தும் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நீர்த்து போய்கிட்டு இருக்கு. அது வெளிப்படையாக தெரியுது.
அப்போ பாஜகவும் திமுகவும் ஏதோ ஒரு சமரச உடன்படிக்கையின் மூலமா தான் செந்தில் பாலாஜி வெளியில வந்திருக்கிறாரு.
அதில் சந்தேகமே வேண்டாம் பிரதர்.
தொடர்
சமரச உடன்படிக்கையே இல்லை. அந்த டீல் பின்னாடி போய்கிட்டு இருக்கு. பாஜகவுக்கு என்ன தேவை இப்போ? தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய இரண்டே கட்சியை நம்பி இருக்கக்கூடாது. தென் தமிழில், தென் இந்தியாவில். அப்புறம் தமிழகத்தில் இருக்கிற ஒரு இயக்கம் வந்து பேக்கப்பாக வந்ததுன்னா அவங்களையும் கொஞ்சம் செக்கில் வைக்கலாம்.
ம்
உங்களுடைய ஆதரவு இருந்தாலும் இல்லை என்றாலும் எங்களுக்கு அடுத்தது ஒரு கதவுகள் திறந்திருக்குன்னு ஒன்று வைக்கலாம். திரைக்கு பின்னாடி நடந்த சமரசம், பேரம், தேநீர் அழைப்பு கவர்னர் கூப்பிட்டதுக்கு முடியாதுன்னு நெஞ்சு நிமித்தி வீரம் பேசிட்டு திடீர்னு அடுத்த நாள் போய் தடால்னு காலில் விழுந்தது. அங்கேயே ராஜ்பவன்லேயே பேரம் டீலெல்லாம் பேசி ஆரம்பித்து முடிச்சு அதோட தொடர்ச்சி தான் அதெல்லாம். திரைக்கு பின்னாடி மிக நல்ல அருமையான அண்டர்ஸ்டாண்டிங். திமுகவுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை இருபத்தி ரெண்டு பேர், ஒரு ராஜ்யசபாவில் ஒரு பத்து பேர், முப்பத்தி ரெண்டு பேர் எண்ணிக்கை. அதை கொடுத்தா பாஜகவோட அடுத்த கட்ட நடவடிக்கை ஒரு சந்திரபாபு நாயுடுவோ பவன் கல்யாணோ நிதிஷ்குமாரோ நம்பணுங்கிற அவசியம் இல்லை.
இல்லை, இந்த இவங்க பாஜக கொண்டு வரக்கூடிய ஏதோ ஒரு சட்டத்துக்கு இவங்கெல்லாம் வாக்களித்து விடுவாங்களா? நாளைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் வருது, அதுக்கு நீங்க சொல்லக்கூடிய திமுக வாக்களித்து விடுவாங்களா?
இதெல்லாம் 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 வந்து அந்தந்த கால சூழலுக்கு ஏற்ற மாதிரி திமுக போடுற நாடகம். திமுக மாதிரி ஒரு இரட்டை நிலைப்பாடு உள்ள கட்சியை வந்து இந்தியாவில் எந்த அரசியல் கட்சியுமே உங்களால் பார்க்க முடியாது. உதாரணமே இந்த செந்தில் பாலாஜி தான். எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது ஊழல் கரை படிந்த ஒருத்தர் தான் இந்த மாவட்டத்துக்கு கரூரில் போய் பண்ண பிரச்சாரம் தான் இன்றைக்கி சமூக வலைதளத்தில் வைரலாக போகுது. இன்றைக்கி அதே செந்தில் பாலாஜி தியாகிங்கிற பட்டம் பெற்றிருக்கிறாரு.
கோர்ட்லேயே கொடுத்தாங்க சார், பாஜகவில் இணைந்தால் இவருடைய வழக்குகள்லாம் வித்ட்ரா செய்யப்படும்னு சொன்ன பிறகு கூட பாஜகவில் இணையாம இத்தனை நாட்கள் சிறையில் இருந்துட்டு வந்திருக்காரு. நீங்க பாஜக கூட ஒரு புள்ளி அண்டர்ஸ்டாண்டிங்ல தான் வெளில வந்திருக்காருன்னு எப்படி சார் சொல்றீங்க? நீங்க கட்சியில சேருங்க உங்களை விடுவிச்சிடுறேன்னு சொன்னாங்க சார்.
அவருக்கு ஜாமீன்
செந்தில் பாலாஜி சொல்றாரு, கோர்ட்ல சொல்றாங்க.
அதெல்லாம் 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 வந்து அவங்க கோர்ட்டில் அவங்க வந்து சொல்லுகிற நரேட்டிவ். அந்த நரேட்டிவ் நம்புறதுக்கு அது எப்போ சொன்னார்? தேர்தல் நாடாளுமன்ற முடிவு வரதுக்கு முன்னாடி சொன்ன நரேட்டிவ். நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி திமுக விசஸ் பாஜகன்னு ஒரு கட்டமைப்பு ரொம்ப கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணி பொது வெளியிலையும் ஊடகத்துலையும் போயிட்டு இருக்கும்போது அப்போ சொன்ன நரேட்டிவ் அது. நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் பாஜக பற்றி எதை வாயத்தை வந்தாங்களா? ஒன்றும் திறக்க மாட்டாங்க. இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு இரட்டை நிலைப்பாடு இருக்கிற ஒரு கட்சியை உலகத்தில் எங்கேயும் பார்க்க முடியாது. குறிப்பாக இந்தியாவில் எந்த அரசியல் கட்சியுமே திமுக மாதிரி இரட்டை நிலைப்பாடு இருக்கவே இருக்காது. அதாவது ஊழல் கரை பணிந்தவர்கள்னு சாட்சியை கலைச்சவர்னு சொல்லு, இங்கே இருக்கிற உயர்நீதிமன்றம் மூன்று மாத கெடு கொடுத்து அதுக்குள்ளே வழக்கம் முடிங்கன்னு சொல்லி இருக்கிற ஒருத்தர் திடீர்னு தியாகி ஆகிட்டார். இப்போ அது எப்படி எமர்ஜென்சி காலத்தில் ஜெயிலுக்கு போனவங்க மாதிரி இவர். ஆமாம், இதெல்லாம் ஒரு எவ்வளோ கேவலம் தெரியுமா? அதெல்லாம் அசிங்கம் கேவலம் தெரியுமா? அதெல்லாம்
சரி, நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க? மீண்டும் அமைச்சரவையில் வந்துருவாரா? கட்சியின் பணிகள் கொங்கு கொங்கு பெல்ட்ல
நான் எதிர்பார்க்கறதுக்கு என்ன இருக்குது? அப்படி அப்படி மானம் கெட்டு போய் தான் அமைச்சரவை அமைக்கணும்னு திமுக இருந்தால் நான் நான் எதிர்பார்க்கறது என்ன இருக்குது? அவ்வளோதான் மு க ஸ்டாலினோட ஆளுமை திறன், அவ்வளோதான் அவரோட லெவல்னு தெரிஞ்சிக்க வேண்டிதான்.
சார், ஏற்கனவே கோயம்புத்தூர் பெல்ட்ல அதிமுகவுடைய கோட்டையை தகர்த்து உள்ளாட்சி இதுல எல்லாம் நிறைய இடங்களை கொண்டு வந்தவர் செந்தில் பாலாஜி. மழைபடியும் அவர் வெளியில வந்திருக்கிறாரு. இது அதிமுகவுக்கு எப்படி இருக்கும் ஒர்க்கிங் ஸ்டைல்?
ஒன்றும் இருக்க போகிறதில்ல, பெருசாக ஒன்றும் இல்லை. இப்போ வரப்போகிற அரவ அரவக்குறிச்சியில் ஜெயிப்பாருங்கிறதே அடுத்த கேள்விக்குறியாக தான் இருக்கும். ஒரு பத்தாயிரம் ரூபா உள்ளாட்சி தேர்தல் கொடுத்து கொலுசு கம்மல் கொடுத்து பாத்திர பண்டம்லாம் கொடுத்து ஒரு ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபா கொடுத்து ஜெயிக்கணுங்கிறவரை வந்து ஒரு பெரிய அரசியல் தலைவர், ஒரு வெற்றி வீரன்னு திமுகவனா கொண்டாடிட்டு போட்டோம், கொண்டாடிக்கிட்டோம். அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது? ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்கி கேள்விக்குறியாக்கி அரசியல் வாழ்க்கையில் ஒரு களங்கமாக இருக்கக்கூடிய ஒருத்தர்.
சார், நீங்கள் edapaddi palanisamy அவர்கள் சமீபத்தில் கூட்டணி அமைக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது, திமுக கூட்டணி உடையக்கூடிய நேரம் வந்துடுச்சு அப்படின்லாம் அவர் சொன்ன நேரம் இந்த பக்கம் கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிகா சில நகர்வுகளை பண்ணுது. விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளர் சில விஷயங்கள் பேசுறாரு. அந்த பேட்டிகளை பார்க்கும்போது கிட்டத்தட்ட அதிமுக பக்கம் விசிகா வருகிறதா, அதுக்கான வேலையை எடப்பாடி ஓ அந்த விசிகா உடைக்கக்கூடிய வேலையை பார்க்கிறாரா அப்படிங்கிற ஒரு பார்வை பேசப்படுது சார்.
கட்டுண்டு கிடப்போம், சமதளத்தில் இணைவோம், வேற்றுமை பாரோம். இது எங்கள் கொள்கையில் ஒன்று. நாங்கள் வந்து சமதளத்தில் இணைவோம். எங்களோட ஒரு சிறிய இயக்கம் அப்படிங்கிறக்காக அவங்களை தாழ்த்தி பார்ப்பதோ இல்லை உயர்த்தி பார்ப்பதோ அதிமுக கொள்கையில் கிடையாது. விசிகாவை உடைக்கணுங்கிற அவசியமே அதிமுக கிடையாது. அதிமுகவோட ஒரே எண்ணம் கூட்டணி இல்லை.
thirumavalavan கூட்டிட்டு வரதா?
கூட்டணி என்னும் பெயரில் தங்களுடைய அடையாளத்தை தொலைத்திருக்கும் கட்சிகள் அவங்க அடையாளத்தை மீட்கட்டும். ஜனநாயகத்துக்கு அதான் ஆரோக்கியமான விஷயம். இதைத்தான் மூன்று வருட காலமாக இந்த குற்றச்சாட்டு தான் வைக்கிறோம். திமுக கூட்டணியில் இருக்கீங்க அப்படிங்கிறக்காக அவங்க சொல்லதுக்கு எல்லாம் தலையாட்டிட்டு அவங்களுக்கு சாமர வீசி உங்கள் அடையாளத்தையே தொலைச்சிட்டிங்க அப்படின்னதுக்கு முதல் அறிகுறி அதை உணர்ந்தது விசிகா.
ம்
மரியாதைக்குரிய திருமா வந்து போராட்டம் அறிவித்தார்.
ம்
போராட்டம் அறிவித்ததுக்கான காரணம்னு ப்ரெஸ்ஸில் கேட்டும்போது அவர் என்ன சொன்னார்? இங்கே வந்தேன், இந்த மக்களை பார்த்தேன், இந்த மக்கள் கேட்டாங்க, ஏன் இதுக்கெல்லாம் போராட மாட்டீங்களான்னு கேட்டாங்க.
ஆமா, பாதிக்கப்பட்ட மக்கள்ல பெரும்பாலான மக்கள் தலித் மக்கள்.
பாதிக்க மாட்டேங்க அப்புறமா கேட்டாங்கல்ல, போராட மாட்டீங்களான்னு போராட்டம். அப்போ இது மக்களோட எதிர்பார்ப்பு என்ன இருக்கோ அதைத்தான் நாங்களும் சொன்னோம். நீங்கள் வந்து கட்சியில் இதுதான் வாக்கு வங்கி என்று உங்களுக்கு இல்லை, அப்படி கிடையாது, அப்படி நான் உங்களை தாழ்த்தி பார்க்கல. ஆனால் நீங்கள் கூட்டணியில் இருக்கீங்கிறதுனால நீங்கள் தான் தாங்கியே பிடிச்சிட்டு இருக்கீங்க திமுகவை. நீங்கள் இல்லைன்னா திமுகவே கிடையாது. ஆனால் அப்படி தாங்கி பிடிக்கிற இடத்துல கூட உங்கள் அடையாளத்தை தொலைச்சிட்டீங்க, இழந்துட்டு இருக்கீங்க உங்கள் அடையாளத்தை. மக்கள் எதிர்பார்ப்பு மட்டும் இல்லை, உங்கள் தொண்டர்கள் எதிர்பார்ப்பு இருக்குது, அதை விட நீங்கள் பூர்த்தி செய்வதில்லை அப்படின்னா அதையே உணர்ந்தார். மரியாதைக்குரிய திரும்ப உணர்ந்தவுடன் போராட்டம்னு அறிவிச்சார். உடனே அதனால தான் பதட்டம் தூத்திக்குது. இப்போ விசிகா மட்டும் இல்லை, கம்யூனிஸ்ட்டுக்கும் அதே நிலைமை தான், காங்கிரஸுக்கும் அதே நிலைமை தான்.
போட்டியில அதிமுக இல்லைன்னு சொல்ல நேரத்துல விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளர் ஒரு விஷயத்தை சொல்றாரு. ஆஹ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுகவையும் நீங்க அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடாதீங்க, அவர்களுக்கான வாக்கு வங்கியும் இருக்கு, இங்க திமுகவுக்கு மட்டும் இல்லை அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் அவருடைய பேச்சு ஒண்ணு பாஜகவை எதிர்க்கிறாரு. ஆனா அதிமுகவை பலத்தை நீங்க லோயர் எஸ்டிமேட் பண்ணிடுறாங்க, அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடுறாங்கன்னு சொல்லும்போது ஏதோ கேம் பிளான் இருக்கு ரெண்டு பேருக்குள்ள அப்படிங்கறத பட்டவர்த்தனமா தெரியுது.
ரெண்டு பேருக்குள்ள எட எட
ஆதவ் அர்ஜுனாவை இயக்குறீங்களோ?
மிக மிக தெளிவான ஒரு பேச்சு. adhavu arjuna வந்து கள யதார்த்தத்தை அவரோட ஸ்டைலில் சொல்லியிருக்காரு. இன்றைக்கி போனீங்கன்னா கூட தமிழகம் முழுவதும் களத்தில் திமுக அதிமுக அப்படிங்கிறத நேர் எதிராக நிற்கிறது, அதில் மாற்று கருத்தே கிடையாது. இந்த திமுக மேலே இருக்கிற மிகப்பெரிய ஆன்டி இன்கம்பன்சி, அவ்வளோ எரிச்சல், அவ்வளோ ஏமாற்றம், அவ்வளோ கசப்பில் இருக்காங்க திமுக மேலே மக்கள். அப்போ திமுகவோட எதிர்ப்பை யார் அறுவடை செய்வாங்க? அதிமுக தான்.
நேத்தைக்கு வரைக்கும் கலை யதார்த்தத்தை அவர் பேசலையே சார், இன்னைக்கு தானே கலை யதார்த்தத்தை பேசுறாரு.
இது அவருக்கு கிடைக்கிற வாய்ப்பு போது தான் அவர் பேச முடியும்.
அவருக்கு இப்போ ஒரு வாய்ப்பு, அந்த இயக்கத்தோட ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய அவருக்கு இப்போ ஒரு வாய்ப்பு, அதை பேசுகிறாரு. ஆனால் இதுதான் கலை யதார்த்தமாக ரொம்ப நாளாக இருக்குது. இதை பேச மறுக்கிறார்கள், இல்லை பேசக்கூடாதுன்னு மிரட்டப்படுகிறார்கள் இருக்கிற இடத்துல இருக்கிறாங்க போது நாம் அதை பற்றி பேசி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இதையே தான் ஸ்டாலினும் நாடாளுமன்ற பரப்புரையில் சொன்னார். என்ன சொன்னார்? நாடாளுமன்றம் போகிறதுக்கு முன்னாடி பாஜக திமுக பாஜக திமுகவும் போது கூட களத்தில் அதிமுக திமுக தான் சொன்னார்ல, அவர் வாயிலே வந்து இல்லை நாடாளுமன்ற பரப்புரையில். அதுதான் கள யதார்த்தம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அஇஅதிமுக அப்படிங்கிறது வந்து ஒரு கிள்ளுக்கீரை மாதிரி சித்தரிக்கணும்னு நிறைய பேர் முயற்சி பண்ணுறாங்க. நிறைய பேரோட ஆசை என்ன வரைக்கும் இந்த கட்சி சுக்குநூறாக உடையணும் அப்படின்னு. அதுக்குன்னு உள்ளடி வேலையெல்லாம் நிறைய பார்த்தாங்க, முடியல. இது எல்லாம் சமாளித்து மேலே வந்து இயக்கத்தை கட்டி காப்பாற்றி எடப்பாடியார் இன்னைக்கு ஒற்றை ஆளுமையாக இருக்கார். இதை ஜீரணிக்க முடியாமல் நிறைய பேர் இருக்காங்க. மீண்டு வந்தால் நமக்கு வாய்ப்பு இல்லைன்னு நிறைய பேருக்கு தெரியும். அது முதல்ல தெரிஞ்ச கட்சி திமுக. அதனால தான் இது வரைக்கும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நரேட்டிவ் வந்து பாஜக வர்சஸ் DMK, பாஜக வர்சஸ் DMK. ஆனால் கலை யதார்த்தத்தை உணர்ந்த adhavu arjuna அது ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக சொல்கிறாரு. அப்போ அந்த ஸ்டேட்மெண்ட்டாக சொல்லும்போது பேச்சு பொருளாக வரும்போது அதில் உண்மை என்ன இருக்கான்னு தெரிய வருது. அதில் உண்மை இருக்குது.
எந்த அளவுக்கு நீங்க adhavu arjuna பேசுறது ஒரு அதிமுகவுக்கு vck வர்றதுக்கான ஒரு சூழலை உருவாக்கும் அப்படின்னு நீங்க நினைத்தாலும் கூட, ஆஹ் thirumavalavan ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லிட்டாரு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் திமுகவோட தான் கூட்டணி, நாங்கள் கூட்டணியில வலுவா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டாரு.
நேற்றுக்கு அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் அந்த மாதிரி பிளாங்கெட் ஸ்டேட்மெண்ட்டாக சொல்லலை.
ஆமா, இருபத்தி ஆறு அப்படிங்கிற சொல்லலி
அதாவது இல்லை இல்லை அப்படி சொல்லலை. செயற்குழு அவர் என்ன கூடி முடிவு எடுக்குமோ அதுதான் அப்படிங்கிற தெளிவாக சொல்லி இன்னும் அந்த
adhavu arjuna மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா அப்படிங்கிற கேள்விக்கு தான் அவர் என்ன சொல்றாருன்னா, கட்சியின் பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர்,
கூட்டணிக்கும் கூட கூட்டணி குறித்துக்கும் போது கூட வருகின்ற தேர்தலிலும் கூட அதுக்கு அடுத்த கட்ட தேர்தலில் கூட தொடரும்னா கூட அதுலேயும் ஒரு எந்த ஒரு இயக்கமே அப்படி பிளாங்கெட்டாக நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இப்படி பாருங்களேன், எங்கள் கழக பொதுச்செயலாளர் எடப்பாடியார் சொல்கிறார், பாஜகவோட கூட்டணி இல்லை, இல்லை வெளியில் வர தைரியம் எடப்பாடியாருக்கு கிடையாது, கள்ள உறவுன்னொடனே அதை பற்றி விவாதம் வச்சாங்க. கள்ள உறவா, ஸ்டாலின் சொல்வது உண்மையா அப்படின்னு. ஆனால் இப்போ thirumavalavan அதை சொல்லிட்டாருன்னா அதான் முடிவா? அதுவும் கூட பொடி வச்சு தான் சொல்லியிருக்காரு. உயர்மட்ட குழு என்ன முடிவு எடுக்குதோ அதான் நாங்கள் வந்து கட்டுப்படுவோம்னு சொல்கிறாரு. திருமா சொன்னால் நம்புகிற இந்த ஊடகம், இல்லை நம்ப வைக்கணும்னு சொல்லி வேக வேகமாக பேசுகிற ஊடகம், எடப்பாடியார் சொன்னால் மட்டும் அதுக்கு வந்து கண்ணு காது மூக்கு வச்சு எத்தனை விவாதம் பண்ணாங்க. வித்தியாசம் தெரிஞ்சுக்கங்க. அதாவது இன்று களத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் ஊடகத்தில் வெளிவருவது இல்லை. ஊடகம் வெளியிடுவதற்கு தயாராக இருக்காங்க, ஆனால் அவர்கள் மிரட்டப்படுகிறார்கள். இது உண்மை. கள உண்மை என்னென்னா, களத்தில் என்ன இருக்குது அப்படின்னா, நீங்கள் போனீங்கன்னா திமுகனால நீங்கள் சந்தோஷப்படுறீங்களா ஆட்சினாலனா? சத்தியமாக இல்லை, வெறுப்பில் இருக்கும். எப்படா எங்களுக்கு ஒரு மாற்றம் வரும்னு காத்துட்ருக்கோம். அந்த மாற்றத்தை கொடுக்க வல்லவர்கள் எதுக்கு மாற்றத்தை புதுசாக யாரும் கொடுக்க வேண்டாம். அதிமுக இரட்டை இலை இந்த காலகட்டத்தோட எங்களோடு இருக்காங்க, அவங்க தான். இதுதான் களத்தில் எதிரொலிக்கிற விஷயம்.
விசிகாவுடைய பொதுச் செயலாளர் சொல்றார் சார், மதசார்பு உள்ள கட்சிகள் நம்மளை பிளவுபடுத்த நினைக்கிறாங்க, நம்ம இந்த மாதிரி சூழ்நிலையில பிளவுபட்டு விடவே கூடாது, ஒற்றுமையாக இருக்கணும், நமக்கு கொள்கை தான் முக்கியம் அப்படிங்கிறது தான் இங்க அரசியல். அதெல்லாம் தாண்டி அப்ப அது அதுக்கு போட்டிருக்க போஸ்டே திருமாவும் ஸ்டாலினும் இணைந்திருக்க வேண்டும், வேற என்ன வேணாலும் யார் வேணாலும் பேசிட்டுட்டோம், விழிப்புடன் இருங்கள் அப்படிங்கிறாரு.
இது இல்லை, இது அதிமுகவோட கொள்கைக்கு நேரடி ஆதரவு மாதிரி உங்களுக்கு தெரியலையா? எடப்பாடிகிட்ட எத்தனையோ தடவை கேள்வி கேட்டிருக்கீங்க, இதை பற்றி உங்கள் நிலைப்பாடு என்னன்னு. எடப்பாடி என்ன சொல்லுவார்? ஜாதி மதம் பார்த்து நாங்கள் என்றைக்குமே நிலைப்பாடு எடுத்ததே இல்லை, எங்கள் கொள்கையெல்லாம் அது கிடையாது அப்படின்னு இருக்காரு. இப்போ மத சார்பின்மையாக நம்ம இருக்கணும் அப்படின்னு திரும்ப சொல்கிறது எங்கள் அதிமுக கொள்கையை அவர் சொல்கிற மாதிரி உங்களுக்கு தெரியலையா? இல்லை இன்னும் புரியலையா உங்களுக்கு? இதுக்கு மேலே பட்டவர்த்தனம் எப்படி புரிய வைக்கிறது? திமுக கூட்டணி கட்சிகள் நாங்கள் இங்கே இருக்கிறோம், ஒரே நேர்கோட்டில் இருக்கிறோம், எங்களுடைய நோக்கம் என்னன்னு பாஜகவை எதிர்ப்பது. அதிமுக பாஜக கூட்டணி இல்லை அப்படின்னு கள்ள உறவுன்னு சொன்னது பொய்யுங்கிறது இப்போ பட்டவர்த்தனமாக தெரிஞ்சிருச்சு. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நா ஆறுலையும் கூட்டணி இல்லைன்னு எடப்பாடியார் தெளிவாக சொல்லிட்டாரு. அப்போது எந்த புள்ளியில் இணையணும் எல்லாரும்? எதிர்ப்புங்கிற புள்ளியில். எந்த எதிர்ப்புங்கிற புள்ளியில்? அது பாஜகங்கிற கட்சி பேராக இருக்கட்டும், இல்லை மத சார்பின்மையை வந்து பாராட்டாத கட்சியாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் தானே ஒரே அணியில் இணைவாங்க. அப்போது அந்த கூட்டணியில் இருக்க கட்சிகளுக்கு அடுத்த வாய்ப்பு அப்படின்னா எந்த வாய்ப்பு வரும்? அதிமுக தானே வரும். இதை விட்டால் வேறு என்ன இருக்குது அவங்களுக்கு?
ஸோ அந்த ஸ்பேஸை ரொம்ப தெளிவாக வச்சுங்க. பட்டு udhayanithi ஸ்டாலின் சொல்றாரு இப்போ சமீபத்தில், திமுக வெற்றி பெற்றதற்கான காரணம் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் மோடி தான், அதிமுக களத்திலே இல்லை, மோடியால் தான் நாங்கள் வெற்றி பெற்றோம் அப்படின்னு சொல்றாரு. ஸோ தனக்கான ஆப்போசிட் பாஜகங்கிறது திமுக தீர்மானிச்சிச்சு, அதை வச்சுதான் ஒரு கேம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் பால்வாடி அரசியல் பால்வாடியை தாண்டாதவர் தான் udhayanithi. திமுக வெற்றி பெற்றதுக்கு முழு முதல் காரணம் பொய் தான். பொய் கட்டமைப்புகள், பொய்யுரைகள், போலி. இதை தவிர்த்து அவங்கள்ட்ட வேறு எதுவுமே இல்லை. இதை வச்சு மக்களை ஏமாற்றி தான் இன்றைக்கி அங்கே இருக்காங்க. அது அவங்க கொடுத்த வாக்குறுதியாக இருக்கட்டும், இல்லை அரசியல் களத்தில் அவங்க நடந்த நடவடிக்கையாக இருக்கட்டும், எல்லாமே போலி. இரட்டை வேடம் மாதிரி உச்சபட்ச இரட்டை நிலைப்பாடு, உச்சபட்ச இரட்டை வேடம், பொய், பகட்டு, போலி. மின் கட்டண உயர்வு எதிர்ப்பு, டாஸ்மாக் மது எதிர்ப்பு, எல்லாமே எதிர்ப்பு, எதிர்ப்பு, எதிர்ப்பு. எதிர்கட்சியாக இருக்கும்போது, இன்றைக்கி ஆளுங்கட்சியாக இருக்கும்பொழுது அப்படியே அந்தர்பெல்ட்டி. மாநில சுயமரியாதை சுய உரிமை மீட்டு தருவோம்னு சொல்லி இது வரைக்கும் ஒன்றும் செய்யாத ஒரு ஆட்சி இந்த திமுக ஆட்சி. பக்கத்தில் இருக்கிற கர்நாடகாவை கண்டித்து கூட ஒரு அறிக்கை கொடுக்க முதுகெலும்பில்லாத ஒரு முதல்வர் தான் mk Stalin. கேட்டால் இன்னும் மத்திய அரசில் இருக்குது அப்படின்னு. ஒரு மோடி எதிர்ப்பு அப்படிங்கிறது அதை அவங்க வைக்கிற கட்டமைப்பு. ஆனால் மிக முக்கிய காரணம் என்னென்னா, அதிமுக களத்திலே இல்லாத ஒரு பொருட்டே இல்லைங்கிற பிம்பத்தை மக்களில் போய் பதிய வைக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கான முயற்சி தான். முதல் முயற்சி அதிமுக ஜாதி கட்சி, அது தோற்று போச்சு. அதிமுகவில் ஐபிஎல் டீம் மாதிரி பிரிஞ்சிருக்காங்கன்னு சொல்லி வெக்கமே இல்லாமல் தேர்தலில் போய் பரப்புரை, வாயை திறந்தா போய்.
இப்போ அதுவும் போய் இப்போ வேறு வழி இல்லை. அந்த நிலைப்பாடையே சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் கொண்டு போகலாம்னு நினைக்கிறாங்க. இப்போ தான் புத்தி தெளிஞ்சிருக்கு. நாடாளுமன்ற தேர்தலில் வைத்த பரப்புரை சரி, ஆனால் சட்டமன்றத்தில் இதே பரப்புரையை வச்சா நம்ம தோற்று போகிறத உறுதி. ஏன்னா ஒரு ஒரு முறையும் அந்த குற்றச்சாட்டு வைக்கும்போது உங்கள் இயலாமை தான் வெளியே வருது. மெட்ரோக்கு நிதி கொடுக்கல. அதே எடப்பாடியாக இருக்கும்போது தான் மெட்ரோக்கு நிதி கொடுக்க மாட்டேன்னாங்க. எடப்பாடி என்ன சொன்னார்? கொடுத்தா கூட கொடுக்காட்டிப்போ எனக்கு எப்படி மக்கள் நலத்திட்டம் பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு ஆரம்பிச்சார்ல. அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா ஒத்த செங்கலை வச்சுட்டு சொன்னார், சுற்றினார். மூன்றரை வருஷம் ஆச்சு கட்டி முடிக்கிற மூன்றரை வருஷமாகுது. ஏன் ஒரு பாராளுமன்றத்தை ஒரு வருஷத்தில் கட்டுற பாஜகவுக்கு மூணு நாள் அழுத்தம் கொடுத்து ஒரு எய்ம்ஸ் கட்ட வைக்க முடியலையே? ஒரு செங்கலை வச்சுட்டு சுற்றுறீங்களே, இருந்த ஒரே செங்கலை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டீங்கல்ல. udhayanithi வந்து கருணாநிதியோட பேரன், ஸ்டாலினோட மகன்கிற ஒரே தகுதியை தவிர்த்து வேறு எந்த தகுதியும் கிடையாது அரசியல் இருக்கிறதுக்கு. இதெல்லாம் தமிழகத்தோட சாபக்கேடு. நாளைக்கு துணை முதலமைச்சராக வந்து அவர் தான் முதலமைச்சர்னு மோகம் காமிச்சா ஜனநாயகத்தில் மன்னராட்சின்னு தெளிவாக சொல்கிறோம், இதான் அங்கே நடக்குது. ஆனால் இது ஒரு தமிழகத்துக்கு பிடிச்ச ஒரு சாபக்கேடு.
எவ்வளோ பேர் அப்படி வந்திருக்காங்க, அவரை மட்டும் துணை முதல்வரா?
இந்த மாதிரி யாருமே வந்தது இல்லையா? எவ்வளோ பேர் வந்திருக்காங்க?
எத்தனையோ அரசியல் பாரம்பரியத்துல இருந்து அடுத்தடுத்து.
என்ன தானே காசு போட்டு தானே ஒரு ஆறு படம் நடித்து அரசியலுக்கு வந்த நாலே வருஷத்தில் துணை முதல்வர், அப்புறம் அடுத்த எலெக்ஷனில் முதல்வர் பட்டமா யார் இருந்திருக்கா? தமிழக அரசியல் வரலாற்று யார் இப்படி இருந்திருக்கா? யாரும் ஒருத்தரை சொல்லுங்கள். பொன்மனச்செம்மல் எத்தனை ஆண்டு காலம் இயக்கத்துக்காக உழைச்சார். திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிற பேரை வந்து பட்டி தொட்டிக்கெல்லாம் பரப்புனது யார்? தன்னோட திரைப்படத்தின் மூலமாக, பாடல் மூலமாக பொன்மனச்செம்மல். புரட்சி தலைவி அம்மா எத்தனை ஆண்டு கால உழைப்பு இயக்கத்தில். எடப்பாடியார் பொன்விழா கண்ட இயக்கத்தில் பொன்விழா உழைப்பு, ஐம்பது வருஷம் உழைப்பு. எந்த இயக்கத்தை வேணா எடுத்துக்க தமிழ்நாட்டில். இப்படி கருணாநிதியோட பேரை ஸ்டாலினோட மகனுக்கு ஒரே தகுதி தவிர்த்து வேறு என்ன தகுதி இருக்குது அவருக்கு? இதெல்லாம் தமிழகத்துக்கு ஒரு பெரிய சாபக்கேடு.
நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம்.
நன்றி.
நன்றி.